ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயற்கையான முறையில் நாம் முகத்தை எப்படி பளிச்சுன்னு வச்சுருக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் முதல்ல பார்க்க போகிறது காய்ச்சாத பாலை நம்ம கை கால்களை தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவினா அதில் இருக்க சொறு சொறுப்பு தன்மைலாம் நீங்கி மிருதுவாகும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது முகத்தில் இருக்க சுருக்கங்கள்லாம் போகணும்னா முட்டையின் வெள்ளைக்கருவை தேனில் கலந்து முகத்தில் தடவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து கடலை மாவு போட்டு முகத்தை நல்லா கழுவினா ஒரு ஓரிரு வாரங்களே சுருக்கம்லாம் போயிடும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ஒரு ஸ்பூன் ஆரஞ்சு பழச்சாறை ஒரு ஸ்பூன் தண்ணியோட கலந்து நல்லா முகத்தில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவினா எண்ணெய் பசைலாம் நீங்கி முகம் பொலிவு பெறும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது தினமும் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி கண் இமைகளில் இருக்க புருவங்களில் விளக்கெண்ணெயை தடவி வந்தால் கண்கள் அழகு பெறும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது உலர்ந்த ரோஜா இதழ்களோடு சிறிது பன்னீரும் சந்தனமும் சேர்த்து அரைச்சி உடலில் தடவி வந்தால் தோல் மிகவும் பொலிவு பெறும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது முகப்பரு தழும்பு மாறணும்னா புதினா சாறு ரெண்டு ஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன், பயத்தம்பருப்பு மாவு இதை நல்லா கலந்து போட்டால் தழும்பு முகப்பரு இவையெல்லாம் மாறிடும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பாலை காய்ச்சும் போது அதிலிருந்து வரும் ஆவியை முகத்தில் காட்டி அந்த வியர்வையை துடைக்காமல் காய விட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து முகம் கழுவினா முகம் பளபளக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பெண்கள் கஸ்தூரி மஞ்சள் பூலாங்கிழங்கு ஆகிய இரண்டையும் அரைச்சி முகத்தில் பூசி வந்தால் முகம் பளபளப்பாக இருக்கும். இத்துடன் இன்றைய தகவல் நிறைவடைந்தது. மீண்டும் நாளை பார்ப்போம்.